ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம தாத்தா வந்து விஜயை பார்த்து கேட்பார், என்னடா டேய் இங்கே என்ன நியூஸ் போயின்னு இருக்குது, நீ பாட்டும் உட்காந்து சாப்பிட்னு இருக்கிறியேடான்னும் போது, ஏன் தாத்தா ஏன் சாப்பிடக்கூடாதான்னும் போது, டேய் விளையாடாதடான்னும் போது, தாத்தா எனக்கு காவேரியை பற்றி நல்லா தெரியும், உங்களுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும், இதை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும் தாத்தா, விடுங்க ஃப்ரீயாக விடுங்கன்னும் போது அதுக்கு பாட்டி வந்து சொல்லுவாங்க, இல்லை விஜய் இது நடக்கிறதெல்லாம் எதுவோ எனக்கு சரியில்லைன்னு தோணுதுப்பா, எங்கே போய் எந்த பிரச்சனை எப்படி நம்ம வீட்டு வழியாக வரும்ன்ட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்களும் கதவு தட்டும் போது என் மனசு பட் பயமாக இருக்குது விஜய்னு வந்து, பாட்டி நான் இருக்கிறேன்ல, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, தாத்தா டிஃபன் சாப்பிட்டீங்களா, போய் சாப்பிடுங்க, ரெண்டு பேர் பிபி மாத்திரை போடுங்கன்னு. டேய் இதை பிபி மாத்திரை சாப்பிட்டோம் இது பார்க்கும் போதெல்லாம் எக்ஸ்ட்ரா பிபி வருதுடா டே விஜய், எனக்கு நினைக்கும் போதே ரொம்ப பதட்டமாக, விடுங்க தாத்தான்ட்டு விஜய் ஏஞ்சி வந்து ரெண்டு பேருக்கும் வந்து சமாதானம் சொல்லுவார். நான் இருக்கும் போது உங்களுக்கு ஏன் தேவையில்லாத பயம், விடுங்க வாங்க நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்ட்டு விஜய் மாசாக சொல்கிறாருங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் கூட.